2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வடைகளை சுட்டுக் கொண்டிருந்த modi க்கு ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து சேர்கிறது. அது என்னவென்றால், modi யே இந்த தேர்தலோடு நிரந்தரமாக நீங்கள் அரசியலை விட்டு விலகலாம் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அது என்ன அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய சர்வதேச மேடை, அதுவும் சாதாரண மேடை அல்ல, மல்யுத்த மேடை. அந்த மேடையில் நின்று கொண்டு இந்தியாவிற்காக மகத்தான பதக்கங்களை வாங்கக்கூடிய ஒரு வீரன்.
अच्छे से नहीं मिल रहा है, बच्चा लोग अच्छे से पढ़ाई नहीं कर रहा है।
मेरा भारत मेरा परिवार, यही भावनाओं का।
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வடைகளை சுட்டுக் கொண்டிருந்த modi க்கு ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து சேர்கிறது. அது என்னவென்றால், modi யே இந்த தேர்தலோடு நிரந்தரமாக நீங்கள் அரசியலை விட்டு விலகலாம் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அது என்ன அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய சர்வதேச மேடையில், அதுவும் சாதாரண மேடை அல்ல, மல்யுத்த மேடை. அந்த மேடையில் நின்று கொண்டு இந்தியாவிற்காக மகத்தான பதக்கங்களை வாங்கக்கூடிய ஒரு வீரன் modi யை கதறவிட்டுக் கொண்டிருந்தான். அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
This is my humble request modi ji, मेरे तरफ से मैसेज देना चाहता हूँ। हिंसा हो रहा है मणिपुर में, ऑलमोस्ट 1 ईयर्स हो गया, हर दिन लोग मर रहा है और रिलीफ कैंप में कितना लोग रहता है, खाना पीना अच्छे से नहीं मिल रहा है, बच्चा लोग अच्छे से पढ़ाई नहीं कर रहा है। हम लोग फ्यूचर के लिए बहुत परेशान है मणिपुर। और modi जी आप एक बार आके मणिपुर में विजिट कर लीजिए और जल्द से जल्द मणिपुर को शांति चाहिए प्लीज।
சுங்ரங்கோரன் என்று சொல்லக்கூடிய அந்த மல்யுத்த வீரர் சொன்னதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் என்ன சொல்கிறார்? modi யே எங்கள் மாநிலம் மணிப்பூர். இந்த மணிப்பூர் மாநிலம் 1.5 வருடங்களாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இங்கிருக்கக்கூடிய எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு உணவு இல்லை, பசியால் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல முடியாமல் மிகப்பெரிய அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பெண்கள் பாதுகாப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற விதத்தில் நாங்கள் உயிரை பிடித்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த மல்யுத்த வீரர் அந்த மேடையில் கர்ஜித்த குரல். அவர் ரொம்ப சோகமா தான் பேசுறாரு. ஆனா அதை சொல்றதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அப்படின்னா அவரை நம்ம பாராட்டி ஆகணும். அவர் சொல்றதுல ஏதாவது பொய் இருக்கிறதா? modi ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான். அதாவது கொஞ்சம் பிஆர்ஓக்களை கையில வச்சு விஸ்வகுருன்னு ஒரு பெயரை போட்டு வாங்கிக்கிறது இல்லையா? 56 இன்ச்சுன்னு தன்னைத்தானே புகழ்ந்து பேசுறது. ஆனால் 10 வருடமாக இந்திய வரலாற்றிலே இந்த அளவிற்கு கேவலமான ஒரு பிரதமர் இருந்ததில்லை என்பதை மீண்டும் மீண்டும் modi யினுடைய செயல்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன என்பதற்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரம். சரி, நான் என்ன சொல்றேன்? modi இப்ப தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இப்போது ஒரு புதிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். போகக்கூடிய இடங்களிலெல்லாம் அவர் என்ன சொல்கிறார்? மேரா பாரத் மேரா பரிவார். அதாவது என்னுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் என்னுடைய குடும்பம், இந்தியா தான் எனது குடும்பம் என்று வழக்கமான வடை சுடுகிறார், பொய்யை சொல்கிறார். நான் கேட்கிறேன், உங்களுடைய குடும்பம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரிகள் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்றால் ஏன் மணிப்பூருக்கு செல்ல மறுக்கிறீர்கள்? உலகம், அதாவது ஹிட்லருடைய கேம்புகள்ல தான் இவ்வளவு பெரிய கொடூரமான விஷயங்கள் நடந்ததை கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த அளவிற்கு நீங்க மணிப்பூரிலிருந்து பெண்கள் பாதிக்கப்பட்ட வீடியோக்களை பார்த்து உலகமே எந்த அளவுக்கு அதிர்ச்சிக்குள்ளானது அப்படிங்கிறத பார்த்து, சோமாலியா மாதிரியான நாடுகள்ல கூட இப்படி நடக்காது இல்லையா? இப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறியதற்கு பிறகும் modi ஒரு முறை கூட மணிப்பூருக்கு செல்லவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுமை இல்லையா? இவரெல்லாம் ஒரு பிரதமரா? இவரெல்லாம் பிரதமராக இருப்பதற்கு ஏதாவது தகுதி இருக்கக்கூடியவரா சொல்லுங்க நீங்க. அப்ப நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய குடும்பம் இந்தியா என்று சொல்கிறீர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்று சொல்கிறீர்கள். இல்லை, modi யினுடைய குடும்பம் என்பது அதானியினுடைய குடும்பம், modi யினுடைய குடும்பம் என்பது அம்பானியினுடைய குடும்பம், modi யினுடைய குடும்பம் என்பது RSS குடும்பம். அதான் உண்மை இல்லையா? RSS சொல்லக்கூடிய விஷயங்களை, அதாவது மக்களை பிளவுபடுத்தி மக்களின் மனங்களை துண்டாடி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய modi யே, உங்கள் குடும்பம் என்பது RSS குடும்பம்.
அம்பானிக்கும் அதானிக்குமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களுடைய சொத்துக்களை வாரி இறைத்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அவர்களை பணக்காரர்களாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அவர்கள்தான் உங்கள் குடும்பம். நீங்க அவர் பேசுறதெல்லாம் பார்க்கணும். அதாவது அவருக்கு என்ன அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி பேசுறவங்களே நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த சாமியார்கள்ல இருந்து நீங்க நிறைய பேரை பார்த்தா பேசி மக்களை மயக்கி எடுத்துருவாங்க இல்லையா? உண்மையே பேச மாட்டாங்க. பொய்யான ஒரு விஷயத்த உண்மைன்னு நம்புற மாதிரி பேசுறது இல்லையா? அதை வந்து modi கணக்கச்சிதமா செஞ்சுட்டு இருக்கிறார். அவர் பேசுற அந்த இப்ப தேர்தல் காலங்களில் பேசுற அந்த வீடியோவை நீங்க இப்போது பாருங்க.
मेरा भारत मेरा परिवार, यही भावनाओं का विस्तार लेकर के मैं सपनों को संकल्प के साथ सिद्ध करने के लिए आपके लिए जी रहा हूं, आपके लिए जूझ रहा हूं और आपके लिए जूझता रहूंगा।
ஆக்சுவலி இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா 8 நாட்களுக்கு முன்னாடி modi யினுடைய அபிஷியல் அதிகாரபூர்வமான அவருடைய வலைத்தளத்திலேயே இந்த வீடியோ ஏற்றப்பட்டிருக்கிறது. ஆனா எத்தனை பேர் பார்த்திருக்கிறான் தெரியுமா? 25,000 பேர் பார்த்திருக்கிறாங்க. 8 நாட்கள்ல 25,000 பேர் தான் modi யினுடைய வீடியோவை பார்த்திருக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க modi யினுடைய நிலைமை பாருங்க. மன் கி பாதை நிப்பாட்டியாச்சு. அவர் வீடியோ போட்டா அதை மக்கள் பார்க்கறது இல்லை. ஆனாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எப்படி 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று. மணிப்பூரிலிருந்து இவ்வளவு பெரிய கதறல்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் மக்கள் கதறிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்கள், பல லட்சம் பெண்கள் காணவில்லை. வேலை இல்லாமல் திண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் பெரும் தோல்வி. ஆனாலும் modi சொல்கிறார் 400 இடங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து modi யிடம் சொல்கிறேன், உங்களுடைய பதவி காலம் முடிய போகிறது. போவதற்கு முன்னால் இந்திய மக்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். இதுவரையிலும் செய்த மக்கள் விரோத செயல்களுக்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுங்கள். RSS பயிற்றுவித்தது எல்லாமே மக்கள் விரோத செயல்கள் தான் என்ற உண்மையை ஒப்புக்கொண்டு இந்த அரசியலை விட்டு விலகி உங்களுக்கு பிடித்த இமயமலைக்கு செல்லுங்கள். அதுதான் இந்தியாவிற்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.